Emthamizh உறவுகளே வணக்கம். இப்பொழுதும் நாங்கள் Rayners Lane Sri estate agent நிறுவனத்தில் இருந்து பேசிக்கொள்கின்றோம். இப்பொழுது வீட்டு விடயம் பற்றி பேசவில்லை, ஆனால் கணக்கு தொடர்பான விடயம், அக்கவுண்ட்ஸ் தொடர்பான விடயம் பேசப்போகின்றோம். அது தொடர்பாக ராஜன் அவர்கள் நிறைய விடயங்களை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார். இது மக்களுக்கு தெரியப்படுத்தப்பட வேண்டும், நிறுவனங்களை நடத்துகின்றவர்களுக்கு தெரியப்படுத்தப்பட வேண்டும், ஏன் தனி ஒருவருக்கு கூட இது பற்றிய விவரங்கள் அறிவிக்கப்பட வேண்டும் என்பதை அவர் அடிக்கடி கூறி வருகின்றார். இதனால் அவரை நேரடியாக சந்தித்து அவரிடம் இருந்தே அந்த விவரங்களை பெற்றுக்கொள்ள விருப்பப்படுகின்றோம். வணக்கம் ராஜன் அவர்களே.
வணக்கம் வணக்கம்.
பிரிட்டனில் உங்களுக்கு பிடித்தமான இல்லங்களை சொந்தமாக்கிக் கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள் Sri estate agent accountancy and tax.
எங்களை வந்து மிக விரைவாக சந்திக்கும் போது நாங்கள் மிக விரைவாக உங்களுக்கு அந்த வீட்டு பிரச்சனையை தீர்த்து உங்களுக்கு ஒரு சொந்த வீட்டுக்காரராக நாங்கள் மாற்றி அமைச்சு தருவோம்.
333 Rayners Lane, Pinner. நீங்கள் ஏற்கனவே நம்மோடு பேசுகின்ற விடயம் கணக்கு வழக்கு தொடர்பானது.
நிச்சயமா
நீங்கள் சாதாரணமாக சொல்வீர்கள், நம்முடைய தேசத்தில் ஒரு கணக்கு பிள்ளை இருந்தால் அவரை கணக்கெடுக்காதவர்கள் பலர் இருக்கின்றார்கள்.
கணக்கு பிள்ளை அக்கௌண்டன்ட் நிறைய பேர் இருக்கணும்,
ஆனால் அவர்தான் அங்கே எல்லாமே, அவரிடத்தில் இருக்கின்ற புத்தகம்தான், அந்த கொப்பி தான் எல்லாவற்றையும்.
எல்லாமே அவர்தான் தான். ஓமம் அந்த கடையின் சகல விஷயங்களையும் செய்கிறவர் அவர்தான் மெயினால்.
அங்கே நாங்கள் அவரை அவ்வளவு தூரம் கணக்கெடுப்பதில்லை அந்த கணக்காளரை.
கணக்கெடுப்பதில்லை. ஓமம்
ஆனால் பிரிட்டன் நாட்டை பொறுத்தவரையில் கணக்காளர், அக்கவுண்டன்ட் என்பவர் மிக மிக பிரதானமானவர்.
உண்மை உண்மை, முக்கியமான இடம் அவருக்கு.
அந்த கணக்கு சரியாக இல்லை என்றால் அவருடைய கணக்கு, அதாவது சம்பந்தப்பட்டவருடைய கணக்கு பிழைத்துவிடும்.
கணக்கு பிழைத்து விடும். நிச்சயமாக நிச்சயமாக.
சரிதானே? ஆகவே இப்பொழுது லண்டனை எடுத்துக்கொண்டால், பிரிட்டனை எடுத்துக்கொண்டால் சுய தொழில் செய்கின்றவர்கள் பலர் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு நீங்கள் வழங்கக்கூடிய அக்கவுண்ட்ஸ் தொடர்பான ஆலோசனைகள் எவை?
ஓ நிச்சயமாக நிச்சயமாக நல்ல ஒரு கேள்வி. அவையில் ஒரு சின்ன சிறிய தொழில்கள் செய்கிறவ, உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த மினிக்க போடுறவ, மற்ற சின்ன கடைகள் வச்சிருக்கிறவ, அவைகளுக்கு எல்லாருக்கும் நாங்கள் வந்து அந்த குறைஞ்ச இது விடயங்களோட பார்த்து அவைகளுக்கு அந்த நல்ல எப்படி அவைகளுடைய அக்கௌண்ட்டை கையாளலாம்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி செய்து கொடுக்குறோம். முன்னர் நாங்கள் நடந்த மாதிரி தற்போது நாங்கள் நினைக்கலாம், இவ்வளவு காலம் 3 வருஷம் 4 வருஷம் அக்கௌண்ட் செய்திருக்கிறோம், எல்லாம் சரியாக போய்க்கொண்டிருக்கணும். இப்போ அதாவது இந்த ஜனவரியில இருந்து எல்லாமே மாற்றப்பட்டிருக்கு. இதை எல்லா தமிழ் மக்களும் சரியாக புரிஞ்சு கொள்ள வேணும். இவ்வளவு காலம் நாங்கள் டேக்ஸ் கட்டு நாங்கள் தானே கொண்ட நாங்கள் தானே 2 வருஷம் 3 வருஷம் 10 வருஷம் 20 வருஷம் அப்படி அல்ல. இப்போ டிஜிட்டல் சிஸ்டம் வந்து இப்போ எல்லாமே மாற்றப்பட்டு இந்த ஜனவரி வந்து உங்களுடைய the bank system, அதாவது பேங்க் அக்கௌண்ட் வந்து இல்லை அவர்கள், அதாவது HMRCயை பொறுத்தவரையில் அவர்கள் நேரடியாக பார்க்கறதுக்கான அனுமதியை பெற்று அவர்கள் பார்க்கிறார்கள். ஆகவே எங்களுடைய மக்களை பொறுத்தவரையில் சரியான விடயங்களை செய்ய வேண்டிய ஒரு தேவை இருக்குது. ஏன்னு சொன்னால் இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு பேங்க் அக்கௌண்ட்டில் ஒரு விடயம் பெறுகுது, நீங்கள் HMRCக்கு இன்னொரு விடயத்தை காட்டுறீங்க. ஆனால் அங்கே தற்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 3000 ஆஃபீஸர்ல இருந்து 6000 ஆஃபீஸர் வரையும் இதுக்காக வேண்டி நியமிக்கப்பட்டிருக்கு. ஆகவே இது வந்த செய்தி. ஆகவே இப்படியான விடயங்கள் வர்றபடியா இல்லை எங்கட தமிழ் மக்களை பொறுத்தவரையில் இந்த விடயங்களில் கவனமாக இருக்க வேணும். மற்றது அவர்கள் வந்து இந்த கணக்கு காட்டும் போது உதாரணத்துக்கு இந்த செலவுகளை காட்டும் போது அதெல்லாம் சரியாக இருக்க வேணும். இவ்வளவு நீண்ட காலமாக நாங்கள் இப்படித்தான் செய்தமண்டு தொடர்ந்து செய்ய முடியாது. இந்த விடயங்களை கவனமாக இருக்க வேணும். மற்றது அந்த மினிக்கப் இப்படி சில சிறிய சிறிய வியாபாரங்கள் செய்கிறவைக்கு நாங்கள் குறைஞ்ச எங்களுடைய செலவுகளோட நாங்கள் அவர்களுக்கு சரியான விடயங்களை செய்து அந்த இயர் முடியேக்க அவைய அக்கௌண்ட்ஸ்கள் சப்மிட் பண்ணி டேக்ஸ் ரிட்டர்ன், பேரோல் இப்படியான பல விடயங்களை செய்து சிறப்பாக நாங்கள் இந்த விடயத்திலையும் இப்போ செயல்பட்டு கொண்டு இருக்கிறோம்.
அதாவது சுய தொழிலில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற ஒருவர் தன்னுடைய கையில் எவ்வளவு பணத்தை ஒரே நேரத்தில் வைத்திருக்கலாம் என்பது தொடர்பாக சில அறிவுறுத்தல்கள் இருக்கின்றன. எனக்கு நினைவுக்கு வருகின்றது, ஒருவர் இங்கிருந்து விமான நிலையத்தின் ஊடாக வெளியே செல்கின்ற பொழுது சுங்க பகுதியினரால் சோதனையிடப்பட்டு அவரிடத்தில் இருந்து ஒரு தொகை பணம் எடுக்கப்பட்டது. அந்த பணத்துக்குரிய கணக்கு இருந்தால் அந்த நேரம் அந்த பிரச்சனை முடிந்திருக்கும். ஆனால் அந்த கணக்கு அங்கே சமர்ப்பிக்கப்படுவதற்கு தாமதம் ஏற்பட்டு பல்வேறு பிரச்சனைகள் நடைபெற்றிருக்கின்றன. ஆகவே இது தொடர்பாக ஒருவர் தன்னுடைய கையில் எவ்வளவு தொகை பணத்தை வைத்திருக்கலாம், அதற்கு கட்டுப்பாடு இருக்கின்றதா இல்லையா?
நிச்சயமாக கட்டுப்பாடு இருக்குது. அதே டைமில் அவருக்கு இந்த காசு வேர் கம் ஃப்ரம் the மணின்றது மெயின் பிரச்சனை. அதாவது இப்போ நீங்கள் வீடு வாங்குகிற விஷயத்திலேயோ அல்லது ஒரு கடையை வாங்க போகிறீங்களோ என்ன செய்ய போனாலும் உதாரணத்துக்கு உங்களுடைய அக்கௌண்ட்டில் கொண்டு போய் ஒரு 5000 காசாக போடுறீங்க. அப்படி போடும்போது அந்த காசு எங்கேருந்து வந்தது அதை பேங்குக்கு நீங்கள் நிரூபிக்க வேண்டிய விடயம் ஒன்று இருக்கு. அதாவது மணி லாண்ட்ரிங் லோ வந்து தற்போது கிட்டத்தட்ட 6 மாதமாக கடுமையாக்கப்பட்டிருக்கு. அப்போ அதில் எங்களோட தமிழ் மக்கள் தெளிவாக இருக்கவும் மணி லாண்ட்ரிங் லோன்றது கடுமையாக்கப்பட்டிருக்கிறபடியா நீங்கள் ஒவ்வொரு முறையும் நீங்கள் பேங்கில் கொண்டே காசு போடும் போது அது எங்கேருந்து வந்ததுன்ற விடயங்களை அவர்கள் கேட்பார்கள். அதுகளுக்கான விடயங்கள் இருந்து முன்னர் நீங்கள் பேங்கில் கொண்டே காசு போடும்போது கேட்க மாட்டார்கள். இப்போ அப்படி இல்லை. ஆகவே இப்போ கிட்டத்தட்ட 6 மாதமாக அந்த மணி லாண்ட்ரிங் லோ வந்து கடுமையாக்கப்பட்டிருக்கு. ஆகவே அவர்களுடைய வருவது போவது எல்லாமே நீங்கள் எங்கேருந்து வந்தது எங்கே போகுது இப்படியான விடயங்களில் கவனமாக கையாள வேண்டிய ஒரு தேவை இருக்குது. ஏன்னு சொன்னால் இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒவ்வொரு கிழமையும் கொண்டு போய் நிறைய காசுகளை போட்டீங்கன்னா பேங்க் அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணி விடுவாங்க.
ரீசனே கிடையாது. அப்போ அப்படி ஒரு சிஸ்டம் வந்திருக்கு. ஏன்னா அவைக்கு அந்த ரைட்ஸ் வழங்கப்பட்டிருக்கு. அவைகள் சந்தேகப்பட்டால் உங்களுடைய அக்கௌண்ட்டை இழுத்து க்ளோஸ் பண்ணலாம். நீங்கள் அதுகளுக்கான சரியான இதுகளை கொண்டே கொடுத்தாலும் சில வேளைகளில் அவர் பேங்க் அக்கௌண்ட் திருப்பி திறந்துறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ அவைகளுடைய சந்தேகம் வந்துள்ள வரைக்கும் அவைகள் டக்குன்னு பார்ப்பணும். அந்த விடயங்களை டக்குன்னு HMRCக்கு அனுப்பி விடுவேன். இவங்களோட பேங்கில் இவ்வளோ காசு வந்திருக்கு, இவ்வளோ வந்திருக்கு, பேங்கை க்ளோஸ் பண்ணி போட்டு சில வேளைகளில் HMRCக்கும் அனுப்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே எங்களோட மக்களை பொறுத்தவரையில் அந்த பேசிக் நாலேஜ் இல்லாதவை இருக்கிற நிறைய பேர். இப்போ அவைகளுக்கு நான் சொல்கிறது என்னன்னு சொன்னால், இப்படியான விடயங்களில் காசுகளை கையாளுற விஷயங்களில் கவனமாக இருக்க வேணும், அதுக்கான டேக்ஸுகளை கட்ட வேணும். கூடுதலாக சிலதுகளை நிறைய வருமானம் வருகுது என்றவர் வந்து சரியான அந்த டேக்ஸுகளை கட்டாத பட்சத்தில் அவருக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இப்போ இருக்குது. ஏனென்றால் எல்லாம் பேங்க் அக்கௌண்ட்டை வந்து HMRC பார்ப்பினோம், அவைகளுக்கு அதுக்கான பெர்மிஷன் வாங்கி அவை நேரடியாக பார்க்கணும். இது செய்தியாக அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ அப்போ அதுகளில் எல்லாம் மக்கள் கவனமாக தங்களுடைய அக்கௌண்ட் விடயங்களை கையாள வேணும். எங்கள்கிட்ட வரும்போது நாங்கள் அவர்களுக்கு, ஓ இவர் என்ன கடை வச்சிருக்கிறார், இவர் சிறிய தொழில் செய்கிறார், இவர் கொம்பனி வச்சிருக்கிறார், அப்போ இவருக்கு எப்படி அந்த அக்கௌண்ட்டை கையாளணும், இவருக்கு எப்படி இந்த விஷயத்தை செய்ய வேணும் என்ற அனுபவங்களை நாங்கள் பெற்றிருக்கிறபடியாக அதுகளுக்கு ஏற்ற மாதிரி எங்களோட மக்களுக்கு சிறப்பான விடயங்களை செய்து தருவோம்.
இது நீங்கள் தனிப்பட்டவர் தொடர்பாக கூறுகின்றீர்கள். ஒரு நிறுவனத்தை நடத்துகின்றவர்கள் எவ்வாறான கவனத்தை இந்த கணக்கு அக்கவுண்ட்ஸ் விடயத்தில் மேற்கொள்ள வேண்டும்?
ஓ, கொம்பனி என்று நீங்கள் சொல்கிற விடயம் என்னன்னு சொன்னால், கொம்பனி அதாவது ஒரு தனிநபர் வியாபாரத்தை விட்டு அவர் கொம்பனியாக ஒரு வியாபாரத்தை துவங்குறாருன்னு சொன்னால் அவருக்கு வேறு விதமாக அவருடைய டேக்ஸ் இருக்குது. அதாவது அவருடைய டேக்ஸ் வந்து கொம்பனி டேக்ஸ்ன்னு ஒன்று இருக்குது. அப்போ அது அப்படியான விடயங்களை நாங்கள் தனிப்பட்ட ரீதியாக பார்க்குறோம். அவருக்கு ஒரு டெவிடெண்ட் வரும், அவருடைய லாபம், அவருக்கு வர வேண்டிய வருமானம் வரும். அப்போ அதுக்கான ஒரு டேக்ஸை பே பண்ணணும். இப்படி பல விடயங்கள் இருக்கிறபடியாக அதை நாங்கள் எல்லா விடயங்களையும் தெரிவிக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. ஆகவே நீங்கள் நேர எங்களை வந்து சந்திக்கிற பட்சத்தில் இதுக்கான கூடுதலான அட்வைஸை தரக்கூடிய மாதிரி இருக்கும்.
வியாபாரி ஒருவர் தன்னுடைய வியாபாரத்தை கணக்கிடும் பொழுது என்னென்ன விடயங்களில் கவனம் செலுத்திக் கொள்ள வேண்டும்?
ரைட், நல்ல விடயம். அவர் தன்னுடைய ஒரு கடை வச்சிருக்கிறாருன்னா அவருடைய டில், அதான் அந்த விடயங்களில் எல்லாம் எங்களுக்கு கொண்டு வந்து தர வேணும். மற்ற டில் ரோல் கொண்டு வந்து தர வேணும். அதோட வந்து அவற்றை பேங்க் ஸ்டேட்மெண்ட்களை எங்களுக்கு கொண்டு வந்து தர வேணும். அப்போ நாங்கள் அதுக்கு சரியாக அவற்றை பேங்க் ஸ்டேட்மெண்ட்களை பார்த்துத்தான் நாங்கள் அவருக்கான அந்த டேக்ஸுகள் எவ்வளோ வந்திருக்கு, எவ்வளவு அவுட் கோயிங் போயிருக்கு என்றதுகளை பார்த்து நாங்கள் அந்த விடயங்களை செய்வோம். ஆகவே அவர் சிறிய தொழில் செய்கிறவர்களும் என்னென்னு சொல்கிற கொம்பனி ஹவுஸாக இருக்கிறவர்களும் அந்த விடயங்களில் நாங்கள் சிறப்பாக செய்து கொடுக்குறோம். என்னென்னு சொன்னால் அந்த டேக்ஸை பே பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்போ முன்னர் செலவுகளை கூட்டி காட்டியிருக்கிறோம், சில விடயங்கள் கணக்கில் இல்லை. அப்போ இப்போ அப்படி இல்லை, கட்டாயமாக நாங்கள் ஒரு குறிப்பிட்ட வருமானம் பெறும்போது அதுக்கான டேக்ஸ்களை கட்டியே ஆக வேணுங்கிற மக்கள் அது அந்த விடயங்களில் கவனமாக கையாள வேணும். இது என்னுடைய அட்வைஸ்.
நிச்சயமாக, அதாவது ஒரு நிறுவனத்தை நடத்துகின்ற பொழுது அவர் வங்கியில் நிச்சயமாக ஒரு கணக்கை ஆரம்பித்திருக்க வேண்டும். அந்த நிறுவனம் அந்த வங்கி கணக்கை எவ்வாறு நிர்வகிக்க வேண்டும், இது தொடர்பாகவும் நீங்கள் ஆலோசனை கூறலாம் என்று நம்புகின்றேன்.
நிச்சயமாக நிச்சயமாக. என்னென்னு சொன்னால், இப்போ இந்த கம்பெனி ஹவுஸ் வச்சு, அதாவது அதில் அக்கௌண்ட் வந்து பிஸ்னஸ் அக்கௌண்ட் ரன் பண்ணுறாருன்னு சொன்னால் கண்ட வேறு வேறு விடயங்களில் வர்ற அந்த பணங்களை கொண்டு அதுக்குள்ளே போடக்கூடாது. இதில் கொஞ்சம் கவனமாக இருக்கும். உதாரணத்துக்கு இன்னொரு பர்சனலாக வர்ற காசுகளை அதில் கொண்டே போட்டுட்டு ப்ரெஸ், அதாவது அதில் அந்த காசை திருப்பி எடுத்துட்டேன் என்ற விடயங்களை தெரிவித்து அந்த டேக்ஸுகளை கட்டாமல் விடக்கூடாது. இதுகள் எங்கட மக்கள் செய்கிற சிறிய தவறுகள். ஆகவே இனிமேல் காலத்தில் கொம்பனி ஹவுஸா கொம்பனி அக்கௌண்ட்ஸ் வச்சுக்கிறீங்களா, அந்த அக்கௌண்ட்டுக்கு வர்ற காசுகளை மட்டும்தான் அதில் போட்டு எடுத்து என்ற இயர் நீங்கள் அந்த டேக்ஸ் ரிட்டர்னை செய்ய வேணும். மற்றும்படி வேறு தேவைகளுக்கான வர்ற காசுகளை அந்த கொம்பனி ஹவுஸ் அக்கௌண்ட், அதாவது பிஸ்னஸ் அக்கௌண்ட்டு கூட யூஸ் பண்ணக்கூடாது. அப்படி யூஸ் பண்ணினா அதுக்கான டேக்ஸை பே பண்ணுவோம். அப்போ இதில் எங்களோட மக்கள் கொஞ்சம் தெளிவாக இருக்கும்.
நல்லது. அதாவது அக்கவுண்ட்ஸ் தொடர்பாகவும் நீங்கள் பல்வேறு ஆலோசனைகளை பெற்றுக்கொள்வதற்கு ஸ்ரீ எஸ்டேட் ஏஜென்ட் ரைனஸ் லேனில் அமைந்திருக்கின்றது. ஏற்கனவே நாங்கள் கூறியது போல ரைனஸ் லேன் டியூப் ஸ்டேஷனுக்கு நீங்கள் வருகை தந்தால் அங்கிருந்து மேலே வந்ததும் இடது பக்கம் லெப்ட் திரும்பி மீண்டும் ஒரு முறை லெப்டில் திரும்பினீர்கள் என்றால் நீங்கள் இந்த ஸ்ரீ எஸ்டேட் ஏஜென்ட்டை வந்து சேரலாம். இங்கே நீங்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கெல்லாம் பதிலளிப்பதற்கு ராஜன் அவர்கள் தயாராக இருக்கின்றார். அக்கவுண்ட்ஸ் தொடர்பாக உங்கள் சந்தேகங்கள், அக்கவுண்ட்ஸ் தொடர்பாக உங்களுக்கு தேவையான உதவிகள் அனைத்தையும் வழங்குவதற்கு வருகை தாருங்கள். Sri estate agent, Rayners Lane. நல்லது, இன்றைய உரையாடலை நாங்கள் இப்பொழுது நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் வெவ்வேறு விடயங்கள் தொடர்பாக அவ்வப்பொழுது சந்தித்து நாங்கள் பேசிக்கொள்வோம். மிக்க நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி, வணக்கம். நன்றி.
பிரிட்டனில் உங்களுக்கு பிடித்தமான இல்லங்களை சொந்தமாக்கிக் கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள் Sri estate agent accountancy and tax.
எங்களை வந்து மிக விரைவாக சந்திக்கும் போது நாங்கள் மிக விரைவாக உங்களுக்கு அந்த வீட்டு பிரச்சனையை தீர்த்து உங்களுக்கு ஒரு சொந்த வீட்டுக்காரராக நாங்கள் மாற்றி அமைச்சு தருவோம்.
333 Rayners Lane, Pinner.